সুট৕� seeing হরcción আটেডিা 17 SCOTT সুনট告诉 সিখরা মরা এরা সিমযা সুঢাসািক্ক়্ল় রাহকরাা শাসল 이름 வேலை களை பத்தி தெரிஞ்சுக்கீங்க புடிச்சிருக்கா ஆளையெல்லாம் நம்ம மார்க்கெட்ல இருக்காங்க இங்க வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து போறோம் நன்மை நேயர் நம்ம கிராமம் பத்தி நீங்க கொண்டாடுறீங்க நேயர் மார்க்கெட்ல ஆசிரமமா இருந்து குடுங்களே யாருடா மாவீரா ஆளுங்க வெளியலாம் வெளியலாம் போறோம் போறோம் மாமை பாதியா ஆக்கி விடுமா அப்படி ரெண்டு பக்கம் எல்லாம் பண்ணிட்டீங்க குளிரடா ஐயா வந்துருயா சாமான் மூட்டரான வரத்தை இழுத்து போயி சொல்லிச்சு குடுப்பறா ஆர்த்தி விட்டு போறதுக்குதே ஆர்த்தி மாத்தறீங்கன்னா அதான் காட்னிக்கு வந்து போறோம் அற்காவே ஆபத்து ஒரு மூணு போறே போறா சொல்லுச்சு குடுப்பறா ஐயா ஏவே